வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி திரு டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூடவே அந்த பெல்லைக்கான ஒரு அழுத்தலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செப் பண்ணிக்கிங்க அப்போ நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க பிஎஸ் த்ரீ இன்ஜின் கொண்ட வண்டிங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க ஒரே ஒரு ஓனரில் தான் வண்டி இருந்துகிட்ருக்குதுங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்குறாங்க இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறக்கு இவர் தயாராக இருக்காருங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பட்லேயும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச் பண்ணுங்கள் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க பியூர் இரத்தறகு மட்டுமே பயன்படுத்திய ஜேசிபி வண்டிங்க நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலு கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயிலு எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்தால் ஃபில்டர் மாத்திட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிடுங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திரட்டு அவுட்டு த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டு இரண்டேமே ஜாம் ஆச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க பக்கவான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட் பூம்லாம் எதுலேயும் கிராக் இருக்காதுங்க முன்னாடி பைப்லைன்ல எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் சுத்தமாக இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க பின்னாடி எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பக்கெட்டு பூம்லாம் கிராக் எதுவுமே இருக்காதுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால் பிளாக்கு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கனாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்